அன்னையர் தினத்துக்கு முதல்ல விஜய் வாழ்த்து தெரிவிச்சிருக்கார். வாழ்த்து தெரிவித்தார். என்ன வாழ்த்து தெரிவித்தார்? அன்னையர் தின வாழ்த்துக்கள்னாரு. நான் என்ன சொல்கிறேன், வாழ்த்து சொல்கிறதா இருந்தால் முதல்ல அதை நீங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணணும். நீங்கள் அன்னையர் தினத்துக்கு வாழ்த்து சொன்னீங்க, ஆனால் உங்கள் அன்னையை நீங்கள் சரியாக மதித்தீர்களா? ஆரம்ப கட்டத்தில் வந்த வீடியோலாம் உங்கள் அம்மாவை திரும்பி பார்க்காம போனீங்க, ஊடகங்களில் வந்தது. அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவுக்கு அவங்க கேட்டபடி சாய்பாபா கோயில் கட்டினீங்கன்னெலாம் சொன்னாங்க. இருந்தாலும் அன்னையை வந்து நீங்கள் முழு முழு முழுவதுமாக ம மதிக்கிறீர்களா அப்படிங்கிறது இன்னும் கேள்விக்குறியாக. அன்னையர் தினத்தில் வாழ்த்து சொல்றதுன்னா முதல்ல தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் தாய் தந்தையரை மதிப்பவராக இருக்கணும். உங்கள் அப்பா பா பாண்டி பஜார் பிளாட்ஃபார்மில் உட்காந்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு நான் இந்த பிளாட்ஃபார்மில் இருந்து தான் இது பண்ணேன்னு சொல்லி உங்கள் மேல் உள்ள மனக்கொதிப்பில் போட்டுக்கிட்டு இருந்தார். அதனால் நீங்கள் எல்லா அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்களுக்கு சொல்கிறேன், வாழ்த்து சொல்கிறீங்கன்னா நீங்கள் முதல்ல எடுத்துக்காட்டாக இருக்கணும். அடுத்த தந்தையர் தின வாழ்த்துக்கள் வரும், விஜய் சொல்லக்கூடாது. உங்கள் தந்தையை மகிழ்ச்சியாக வைங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு அப்புறம் சொல்லுங்கள். அன்னையை நீங்கள் மகிழ்ச்சியாக வைங்க, அதுக்கப்புறம் சொல்லுங்கள். பல விமர்சனங்கள் வந்த உடனே அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவுக்கு சில முக்கியத்துவம் கொடுப்பீங்க அப்படிங்கிறது தான் நாங்கள் கேள்விப்பட்டது. அதனால் அன்னையர் தின வாழ்த்துக்களை சொல்வதற்கு இன்னும் விஜய் முழுமையாக தகுதி பெறுவது தகுதி பெறவில்லை என்பது எங்களுடைய கருத்து. அதே மாதிரி தந்தை தினத்தன்னைக்கும் நீங்கள் வாழ்த்து சொல்வதற்கும் தகுதி பெறவில்லை. தந்தையை ஒழுங்காக கவனியுங்கள். உங்கள் தந்தை வந்து மனம் வந்து மன நிறைவோடு இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு தகுதி. அதே மாதிரி stalin சொல்லியிருக்காரு, தந்தை அன்னைய தின வாழ்த்துக்கள்னு அவங்க அம்மா படத்தை போட்டு. ஆனால் ஸ்டாலினுக்கு முழு தகுதி, அதில் சந்தேகமே இல்லை. stalin அப்பாவுக்கு எப்படி பையனாக இருந்தாருன்னு நான் பல தடவை சொன்னேன். அப்படி ஒரு மகனை நீங்கள் பார்க்கவே முடியாது, தந்தை மேல் கொண்ட பாசம் கொண்ட மகனை. அதே மாதிரி அவங்க அம்மாவை பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸை வச்சு முழுமையாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ராமா இது அவருடைய கோபாலபுரம் வீட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் டாக்டரை வச்சு அப்பப்போ இவர் போய் பார்த்துட்டு வர்றாரு. அவங்க அம்மாவை கடைசி வரை அம்மாவை பார்க்குறாரு, அவ்வளவு இது எடுத்து பார்க்குறாரு உங்கள் குடும்பத்தில். அன்னையர் தினத்து வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்கு ஸ்டாலினுக்கு தகுதி. ஆனால் லஞ்ச ஒழிப்பு தினம்னு ஒரு அதில் வந்து stalin வாழ்த்து சொல்லியிருக்காரு, அதில் உங்களுக்கு தகுதி. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்த்து சொல்கிற அரசியல்வாதிகள்லாம் தகுதி வேணும்.
அன்புமணிக்கே தந்தையர் தின வாழ்த்தை சொல்றதுக்கு தகுதி இல்லை. ஆனால் இப்போ நே நேற்று நடந்ததில் கொஞ்சம் இது பண்ணியிருக்காரு. அதனால் தொடர்ந்து தந்தைக்கு மரியாதை கொடுத்தாருன்னா அவர் அந்த தந்தையர் தினத்தில் வாழ்த்து சொன்னார். மனைவியர் தினம்னு வருது. நம்ம அரசியல்வாதி போனால் ரெண்டு பொண்டாட்டி மூணு பொண்டாட்டி கட்டினவெல்லாம் அன்றைக்கி வாழ்த்து சொல்லாது. நீ மனைவியர் தின வாழ்த்து சொல்றதுக்கு உனக்கு தகுதி இல்லையே. இப்போ கருணாநிதி வந்து மனைவியர் தின வாழ்த்து சொல்லக்கூடாது இல்லை அவர், ஏன்னா அவர் ரெண்டு மூணு மனைவியை கட்டினார். அதனால் அரசியல்வாதி நீ உதாரண புருஷனாக வாழ்த்து காமிப்பா, நீ உதாரண புருஷனாரு, அதுக்கப்புறம் அந்த தின வாழ்த்தை பற்றி நீ பேசலாம். அதான் சொன்னல, லஞ்ச ஒழிப்பு தினம் stalin மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல்வாதிக்கும் இதில் லஞ்ச ஒழிப்பு தின வாழ்த்துக்கள்னு சொல்கிறதுக்கு ஒருத்தனுக்கு தகுதி இல்லை. யாராச்சும் சொல்லியிருக்காங்களான்னு பாருங்கள். தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் போடுங்க, எல்லா தினத்துக்கும் வாழ்த்து சொல்லுவான் தமிழ்நாட்டு அரசியல்வாதி. ஆனால் லஞ்ச ஒழிப்பு தினத்துக்கு மட்டும் வாயை திறக்க மாட்டான். அவ்வளோ பேர் எதிர்கட்சியில் இருக்கிறவனும் எலெக்ஷனில் நிற்கும் போது கம்யூனிஸ்ட் முதல் கொண்டு பணத்தை லஞ்சமாக வாங்கிட்டு நிற்கிறான். அதனால் தகுதியுள்ளவர்கள் ஒவ்வொரு தினத்திலும் நீங்கள் வாழ்த்து சொல்லலாம் அப்படிங்கிறது நம்முடைய அடுத்த கருத்து. அடுத்தது விஜய் கட்சியை பற்றி ஒரு சர்வே வந்திருக்கு. அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி நூற்றி அஞ்சு இடத்துல ஜெயிக்குமா, திமுக எண்பது இடத்துல ஜெயிக்குமா, அதிமுக எழுபது இடத்துல ஜெயிக்குமா? கணக்கே இடிக்குது. அதிமுக அறுபது இடத்துல ஜெயிக்குமா, திமுக எழுபத்தஞ்சு எண்பதாம். ஆனால் விஜய் இது மட்டும் நூற்றி அஞ்சு தான். அப்போ மக்கள் மனசு மாறிட்டாங்களா? விஜய்க்கு அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருக்கா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி வரும். ஆனால் நடந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆதவ் அர்ஜுன் இருக்காரு, இவர் வந்துக்கிட்டு இந்த பிரசாந்த் கிஷோருங்கிற ஃப்ராடுக்கிட்டே இருந்தார். அந்த ஃப்ராடு இதே வேலை தான் பண்ணுவான். எலெக்ஷன் இருக்கும்போது இவனே வந்து இது உருவாக்குவான், இவனே வந்து சர்வே உருவாக்கி இந்த ஆளே வந்துக்கிட்டு அவ்வளோ செல்வாக்கு இருக்குது இவ்வளோ செல்வாக்கு இருக்குன்னு மக்களை முட்டாளாக்குவான். அவர்கிட்ட ட்ரைனிங் எடுத்தாலே ஆதவ் அர்ஜுன். இப்போ இவரே என்ன பண்ணுறாரு, சர்வேங்கிற பேரில் ஒவ்வொரு ஏஜென்சியும் இவங்களுக்கு ரூபா கொடுத்து இவ்வளோ சீட்டு வரும் இவ்வளோ சீட்டு வரும்னு சொல்லுங்கன்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த சர்வேயை யாரும் நம்பாதீங்க, தகுதியின் அடிப்படையில் நீங்கள் ஓட்டு போடுங்க. அதனால் ஃப்ராட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க விஜய் கட்சியிலையும் அப்படிங்கிறது தெரியுது. விஜய்க்கு நூற்றி அஞ்சு சீட்டுங்கிறதெல்லாம் கனவில் கூட நடக்காத விஷயம். என்னுடைய அரசியல் அனுபவத்தில் விஜய்க்கு பத்து சதவீதம் ஓட்டு தான், இன்னும் கொஞ்சம் கூட போனால் பதினஞ்சு, அவ்வளோதான். கூட்டி கழிச்சு பாருங்கள், இதுதான் வரும். அதனால் விஜய் ஆட்சிக்கு வருவது, தனியாக ஆட்சியை பிடிப்பதற்கு வாய்ப்பில்லை. நூற்றி அஞ்சு சீட்டு அப்படிங்கிறது ஆதவ் அர்ஜுன் செய்யும் சதிவேலை அப்படிங்கிறத அடுத்த கருத்தா.